ஏ ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK VLOG. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டூர் ஒன்று தான் போக போகிறோம், ஒரு தூரத்து பயணம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொண்டுகள் சென்னைக்கு தான் போக போகிறோம். நானும் இது வரைக்கும் போனதே இல்லை அந்த இடத்த. ஸோ நான் இப்போ வெஸ்டரம் போக போகிறேன். அதனால உங்களுக்கு இப்போ வீடியோ எடுத்து நானும் போகிறது இல்லாமல் உங்களுக்கு இந்த பயணத்தை எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளோட சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே எங்களோட வந்தாங்கெல்லாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஸோ இவங்களோட சேர்ந்தா நாங்கள் இப்போ போகிறோம். இது வந்து செல்வா செல்வா இப்போ நண்பனும் பார்த்தீங்கன்னா கடும் ஃபார்மில் இருக்கான். இப்போ பஸ் நிற்கி இவரோட திறந்து இப்போ எடுக்க போகிறாங்க கொஞ்ச நேரத்தில். அதோட எல்லாருமே ஃபேமிலியாக சந்தோஷம் வந்தீங்க. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா தாளங்கடாவெல்லாம் போய் கொண்டிருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா டூர் போடுறதே வந்து ஒரு ஃபன் எடுக்க இவனை அப்பையும் ஃப்ரீ ஃபயர் கேம் பண்ணி விளையாடிட்டு வரானிகள். அதோட என் நண்பன் அடுத்தவன் டான்ஸில் மூமெண்ட்லாம் போட்டு கொண்டிருக்கான். அதோட வந்து கலகலப்பாக கடும் ஃபன்னாகவே போய் கொண்டிருக்கு. மச்சால் ஹாய் மச்சால் ஹாய் சொன்னால் போதாது, டான்ஸ் ஆடணும், டே நீங்களும் வாங்க டான்ஸ் ஆடுவோம் என்று சொல்லிட்டு. ஸோ அப்படியே நண்பனையும் பார்த்துட்டு அப்படியே அங்கால எவ்வளோ பேருன்னு பாருங்கள். இன்றைக்கு ஒரு பஸ்ஸே புக் பண்ணிட்டு போகிற அளவுக்கு கடும் ஃபன்னாக அப்படி இருந்துச்சு. செல்வா ஆடுறதா இல்லையான்றது ஒரு இதில் இருந்தவன் அவனுக்கும் இருக்க முடியல அந்த பாட்டெல்லாம் கேட்க. அந்த பாட்டெல்லாம் போட்டால் வந்து கொப்பிரேட் ஆகுன்ற ஒரு பயத்திலே நாங்கள் ஆட தொடங்கிட்டோம். ஆட தொடங்கினாலும் ஒரு பாட்டு இல்லை, ஒரு பாட்டு கேட்டாலும் அந்த காப்பிரைட் ஆகுன்ற பயத்தில் நான் பாட்டை கட் பண்ணி போட்டேன். ஸோ JK VLOG subscribe பண்ணி வைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் பார்த்துட்டு இருக்கக்குள்ளே இப்போ எல்லோரும் ஆடுறதுக்கே ரெடி ஆகுறாங்க. இப்போ ஆடிக்கொண்டிருக்காங்க எல்லோரும். அதோடு சேர்ந்து நானுமே ஒரு ஆடுறதுக்காக போய்க்கொண்டிருக்கேன். இப்போ நமக்கு பெருசாக டான்ஸ் வராது. அதோட நானும் கொஞ்சம் சின்ன மூமெண்ட்லாம் போட்டு ஆடி டான்ஸ் ஆடி பாடி சந்தோஷமாக இருந்து அதோட பார்த்தீங்கன்னா நிறைய ஃபன்னான இப்போ எல்லாருமே டூர் போகிறோண்டா வந்து ஃபன்னாக இருக்கணுமென்ட்டு தான் எதிர்பார்ப்போம். அதே தான் நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு இது வந்து ஒரு வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்துச்சு. ஒரு அனுபவம், இப்படி ஒரு இடத்த போகிறது வந்து ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. உங்களுக்கும் எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்களும் ஃபன் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். எல்லாமே ஒரு ஒரு வயசில் எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு அவ அளவான அந்த சீட்டில் இருக்க அக்கா மாதிரிலாம் அம்மா மாதிரிலாம் பாருங்கள், அவங்களால ஏலாம். ஏன்னா வயசான காலத்தில் ஒன்றும் செய்யலை, எல்லாமே அனுபவிக்க வேண்டிய வயசில் அனுபவிச்சிடணும். அதோட இந்த இயற்கை அழகை பாருங்கள். இயற்கை அழகெல்லாம் பார்த்துட்டு இப்படியான இடங்கள்லாம் வந்து சில ஒரு சில இடங்கள்லாம் பார்க்கலாம். நானுமே இதை ரொம்ப ரசிச்சுக்கிட்டு நாங்கள் போகிற அந்த நாங்கள் போகிற இடம் வந்து இப்படி தான் இருந்தது. அதோட வந்து நாங்கள் போகிற பாதையும் வந்து ஒரு ஒற்றை பாதை. ஸோ அதோட வந்து இவ்வளோக்கு இதாக இருந்தாலும் போஸ்ட் தனி வச்சால் முக்கியம். அப்படியோ செம்ம பண்ணாவே போய் கொண்டிருந்தது. ஆனால் அந்த ஒற்றை பாதையில் போக்குள்ள வந்து அந்த மேடும் பள்ளம் மேடும் பள்ளமாக குழிய குழிய அந்த அதோட இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு வெள்ளம் விதைக்கிறதுக்காண்டி ஸோ அறுவடை செய்கிறதுக்காண்டி அவங்க எல்லாமே செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுக்குரிய வேலையெல்லாம் நான் ரொம்பவே ரசித்தேன் இந்த இடங்கள்லாம் பார்த்து. கிட்டத்தட்ட நாங்கள் அந்த பொண்டுகள் என்ற இடத்துக்கு நெருங்கிட்டோம். அதோட வந்து இந்த வெள்ளாமை இயற்கை அழகு ரசிச்சுக்கிட்டு இந்த இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நம்ம எதிர்பார்த்து கொண்ட இடம் வந்துட்டு அதோட இந்த வீடியோ பாருங்கள். ஃபைனலி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இந்த பாதையை கொஞ்சம் தூரம் தாண்டி போகல அந்த இடம் வந்துடும்.
ஃபைனலி பொண்டுகள் சென்னைக்கு வந்தாச்சு. சோதனை பொண்டுகள் பொண்டுகள் சேனைக்கு வந்து கைசியாக பெஸ்ட்டு முகம் கழுவிருக்கான். மோத காட்டு
பொண்ணு வச்சாங்க அவன் முகமே அழுகிருக்கான்.
வாழ்த்துக்கள் கைசி.
அப்படியே மூத்த கழுத்து இஞ்சால திரும்பி பார்த்தா சின்ன பாட்டு சத்தம் ஒன்று இருக்குது. ஐயோ பாட்டா, அப்போ கொப்பிரேட் ஆயிரண்டோடு டக்குண்டு அந்த பாட்டு சவுண்டை கட் பண்ணி போட்டு நம்மளோட நண்பனையாக அந்த பாட்டை டான்ஸ் ஆட தொடங்கிட்டானியே. டான்ஸ் ஆடின நம்மளோட கையங்காலம் சும்மா இருக்கே, நம்மளோட கையங்காலம் ஒரு நடனம் ஆட தொடங்கிட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்களே இப்போ உனக்கு ஆடவே தெரியாதேன்ட்டு.
பொண்டுகள் சேனைக்கு வந்து ஏமாந்துட்டோம். இதெல்லாம் யாரால? இவனாலே இவனாலே. ஸோ கடும் ஃபீலிங் வந்து குளிக்கலாம் போச்சு.
குளிக்கலன்று செம்ம ஃபீல்டில் இருக்கக்குள்ளே இந்த அண்ணா மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவே ஒரு குட்டி கதிராம ஞாபகம் வருது எனக்கு. கதிராம மாதிரி இல்லை, கதிராமையும் தான். இந்த கதிராமத்துக்கு போகிற வழியில் எல்லோரும் இருந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி. இந்த ப தண்ணியை பார்க்க நல்ல தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கேருந்து வரக்குள்ள கொஞ்சம் அதில் கலர் வித்தியாசமாக இருக்குது. அப்போ நிறைய பேர் இதில் குளித்து விளையாண்டுட்டு இந்த சின்ன பொடியோட வாழ்க்கையெல்லாம் பாருங்கள். இந்த சின்ன பிள்ளை செம்ம ஃபன்னாக போய்க்கொண்டு இருந்தது. நமக்கு அந்த வயசில் இருக்கக்குள்ளே அந்த யோசனை வந்தது. அப்போ இங்கே வந்து பார்த்தா இவனு குந்தித்திருக்கா, நீ என்னடான்னு பார்த்தா குளிக்கலன்ற கவலையில் அப்படி அங்கால பார்த்தா வியூவெல்லாம் சட்டப்படியாக இருந்துச்சு. நம்ம தான் வீடியோ எடுத்திருக்கோம், போய் இவனில் போஸ்ட் கொடுத்துருக்கான்னு யோசிச்சேன். நான் ஃபோட்டோ எடுக்க சொல்லி அவனை சொன்ன உடனே அதை மறந்துட்டேன். நான் வீடியோவாகவே எடுத்துகிட்டு அவங்க போஸ்ட் கொடுக்குறதுக்கு எல்லாமே ஆயத்தமாக இருந்தாங்க.
ஃபைனலி இந்த தண்ணிக்குள்ளே கால் வச்சு இறங்க வேண்டிய நிலைமை. ஐயோ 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 போயிடுச்சு. ஸோ இந்த தண்ணியில் இறங்கி வந்தாச்சு. நான் ஏன்டா ஜம்பர் தண்ணி ஓட்டிருக்கா? ஸோ அடுத்தது நீ இதில் குளிக்கிற பிளான் இல்லை. ஸோ வந்ததும் பார்த்தாச்சு இந்த இடத்த. இஞ்சி இந்த பாடத்தை பார்க்குறதுக்கு ஆசையாக வந்து நாங்கள் பார்த்தாச்சு. ஸோ ஃபைனலி கோயரன் என்ன இந்த இடத்த பற்றி சொல்கிறா? வேஸ்ட்டுன்னு தண்ணி கொஞ்சம் ஊற்றியாரு, இல்லாட்டி நல்லா இருந்திருக்கீங்க மேடம்.